ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Exclusive அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanathi upcoming எபிசோட் பற்றி பார்க்கலாம். அண்ட் சில எக்ஸ்க்ளூசிவ் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்மே கிடைச்சிருக்கு. ஸோ எல்லாத்த பற்றியுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். upcoming பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே காவேரி வந்து அதிரடியாக பசுபதி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க வந்து ஜெயிலுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. அண்ட் வீட்டில் வந்து ஒரு பெரிய சண்டையே வெடிச்சிச்சு. எல்லாருமே காவேரியை வந்து செம்மையாக திட்டுறாங்க. அண்ட் இது எல்லாத்துக்குமே வந்து ஃபியூச்சரில் அவங்களுக்கு பதில் கிடைக்கும். Because கண்டிப்பாக அஜய் ராகினியோடைய மேரேஜ் நடக்கும். அவங்க வீட்டுக்கு வந்த பிறகு தான் அவங்களுடைய ரியல் ஃபேஸ் என்ன அப்படின்றத ஃபேமிலியில் எல்லாருமே ரியலைஸ் பண்ணி அன்னைக்கே காவேரி வந்து நிறுத்த ட்ரை பண்ணது நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காவேரி மேலே ஃபியூச்சரில் வந்து புரிஞ்சுப்பாங்களே தவிர்த்து இப்போதைக்கு யாருமே புரிஞ்சுக்கிற சுச்சுவேஷனில் கிடையாது. ஈவன் இந்த விஷயம் ஃபேமிலி அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரையும் கன்சிடர் பண்ணும்போது விஜயுமே வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இருக்காரு. யாருக்கு வந்து சப்போர்ட் பண்றது அப்படின்னு தெரியாம காவேரி மேல கோவமும் வந்து படதான் செய்யறாரு. ஸோ இது ஒரு சைடு இருக்க, அப்கமிங்ல பாத்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் கிடைக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பசுபதி வந்து இதுக்குள்ளேயே ஜெயில இருந்து வெளியில வந்துட்டாங்க. Because நிறைய அப்டேட்ஸ் வந்து ஷேர் ஆகிட்டே இருக்கு. Because 15th வரைக்கும் Mahanathi இந்த மந்தோட ஷெடியூல் வந்து போயிட்டு இருக்கு. அதனால அப்போ வரைக்கும் நமக்கு வந்து அதிகமாக அப்டேட் ஷேர் பண்ற ஒரே பர்சன் வந்து ரமேஷ்குமார் சார் தான், நம்ம பசுபதி அவர்கள் தான். அவங்க வந்து சில ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சில எக்ஸ்க்ளூசிவ் பிக்சர்ஸுமே கிடைச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஒரு லொக்கேஷனில் இருக்காங்க. இந்த பிக்சர் வந்து ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடியே ஷேர் ஆச்சு. ஒரு கோவில் லொக்கேஷன் தெரியுது. அங்கே வந்து விஜய் காவேரி வந்து ஒரு கேஷுவலான ஒரு ட்ரெஸ்ஸில் தான் இருக்காங்க. எப்பவும் போட்டிருக்க மாதிரி ஒரு காஸ்டியூமில் தான் வந்து அங்கே இருக்காங்க. அதே லொக்கேஷனில் நம்ம பசுபதியும் இருக்காங்க, நிவினும் இருக்காங்க. ஈவன் நம்ம ராகினி அண்ட் அவங்களுடைய அம்மா கேரக்டர் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெடிஷ்னல் வேர்ல, ஈவன் பசுபதியுமே ட்ரெடிஷ்னலாக தான் இருக்காங்க. கல்யாணமா இல்லை என்கேஜ்மெண்ட்டான்னு தெரியல, ஏதோ ஒன்றுத்துக்கு செம்மையாக ரெடி ஆகியிருக்காங்க. அதே லொக்கேஷனில் நம்ம விஜய் காவேரி கேஷுவலாக போகிறாங்க போல. அண்ட் இது வந்து எனக்கு என்னமோ கொடைக்கானல்ல எடுக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க போல. பட் ஷூட் என்னமோ சென்னையில தான் போயிட்டு இருக்கு. பட் நம்ம காவேரியுடைய காஸ்டியூம் பார்க்கும்போது ஸ்வெட்டர் போட்டிருக்காங்க சுடி மேலே. ஒருவேளை எல்லாருமே கொடைக்கானலில் போயிட்டு திருட்டுத்தனமாக மேரேஜ் ஆர் என்கேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு போவோம். எனக்கு தெரிஞ்சு என்கேஜ்மெண்ட் இனிமேல் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை. மேரேஜ்க்காக போகிறாங்க போல. அங்கே வந்து விஜய் காவேரி தெரிஞ்சு போகிறாங்களா இல்லை தெரியாமல் போகிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இது வந்து கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்ச மேரேஜ் தான். ராகினி பார்த்தீங்கன்னா இதே காஸ்டியூமில் ஒரு 2 டேஸ் பேக்கே வந்து ஷேர் பண்ணி அது வந்து ஜிஆர்டிக்கான ஒரு ஆட் ஷூட்டுக்கு எடுத்த பிக்சர் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணாங்க. ஆக்சுவலாக அது வந்து மகாநதிக்காக upcoming ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த அந்த பிக்சர் தான் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஈவன் அவங்க அம்மா ஷேர் பண்ணியிருந்த பிக்சரில் கூட பின்னாடி அவங்க இருக்காங்க. அப்புறம் பசுபதி அண்ட் ராகினியோடைய அம்மா ராகினி இவங்க எல்லாருமே வந்து கல்யாணத்துக்கு ரெடி ஆகி அந்த காஸ்டியூம்லுமே பிக்சர் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்கமிங்ல அஜய் ராகினிக்கு மேரேஜ் நடக்குது. ஆனால் அது கொடைக்கானல் எடுத்துகிட்டு போய் பண்ணுறாங்க போல, யாருக்கும் தெரியாமல். ஆனால் அதே ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்ம விஜய் காவேரி ஈவன் நிவின்மே இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது ஏதோ ஒரு பெரிய ட்விஸ்ட் வந்து அங்கே வச்சிருக்காங்க. ஸோ எந்த மாதிரி ட்விஸ்ட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. மேபி இது இன்னும் டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு 2 to 3 weeks கூட ஆகலாம். லாஸ்ட் ஷெடியூல் எடுத்ததே இப்போதான் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இன்னுமே டெலிகாஸ்ட் ஆகிட்டு தான் இருக்கு.
ஸோ காவேரி என்னதான் போராடினாலும் கடைசியாக அஜய்க்கும் ராகினிக்கும் திருமணம் நடக்க தான் போகுது. ஒரே வீட்டில் வந்து அவங்க லைஃப்பை லீட் பண்ண தான் போகிறாங்க. அண்ட் அவங்க மூலமாக காவேரிக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து கொடுக்க போகிறாங்க. அப்போ வந்து விஜய் கூட நிற்க போகிறாரு. இந்த மாதிரி தான் இனிமேல் அப்கமிங்கில் வந்து நம்ம ஸ்டோரியை வந்து மூவ் பண்ண போகிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அஜய் ராகினியோட மேரேஜ் இங்கே நடக்க போகுதா இல்லை கொடைக்கானல் போயிட்டு பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.